Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது புதிய பொருள் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த புதிய தகவல் உங்களுக்காக. கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி சிறிய கலசத்துடன் கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் உசிலம்பட்டியை சேர்ந்த பக்தர் குடும்பத்தினர் சார்பில் புதிய பொருள் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. கங்கை தீர்த்தம் வைக்கப்பட்ட ஒன்பதாவது நாளில் தற்போது புதிய பொருள் வைக்கப்பட்டுள்ளது. திருவோடு நிறைய விபூதியும் ருத்ராட்சமும் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனுடன் நோய் தீர்க்கும் திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைக்கப்பட்டுள்ளது. விபூதியும் ருத்ராட்சமும் நோய் தீர்க்கும் மருந்து என்பதைத்தான் முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துவதாக உள்ளது. செவ்வாய்க்கிழமைகளில் திருப்புகழ் பாடினால் தீராத வினைகள் அனைத்தும் தீரும் என்பார்கள். தற்போது செவ்வாய்க்கிழமை, அதாவது டிசம்பர் பதினேழாம் தேதி பொருள் வைக்கப்பட்டுள்ளது. இது நாட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்வி பக்தர்கள் மனதில் தற்போது எழுந்துள்ளது. திருவோடு வைக்கப்பட்டுள்ளதால் நாட்டின் பொருளாதாரத்தில் ஏதேனும் சரிவு ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சம் பக்தர்கள் மத்தியில் நிலவுகிறது. இதுகுறித்து ஆன்மீகவாதிகள் சிலர் கருத்து தெரிவிக்கையில், சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள விபூதி, திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் இந்த நான்கு பொருட்களும் தெய்வ தன்மை கொண்ட பொருட்களாகும். திருப்புகழ் படித்தால் தீராத வினையெல்லாம் தீரும். திருப்புகழ் பாராயணம் செய்யப்பட வேண்டும். ருத்ராட்ச வழிபாடும் சிறப்பு என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.